வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பஸ் ஸ்டாண்டு அருகே மானாமதுரை டு மதுரை செல்லும் நெடுஞ்சாலையில் மேம்பாலம் உள்ளது. இதன் கீழே சர்வீஸ் ரோட்டில் டாஸ்மாக் மதுக்கடையும் தனியார் மதுக்கடையும் அருகருகே உள்ளன. இந்த கடைகளை சுற்றி பள்ளிகள், பஸ் ஸ்டாண்டு மற்றும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த மதுபான கடைகளுக்கு பார்க்கிங் வசதி இல்லை. ரோட்டிலேயே வாகனங்களை நிறுத்திவிட்டு சரக்கு வாங்க பாருக்குள் செல்கின்றனர். மது போதையில் மட்டையாகி ரோட்டிலேயே சிலர் அரைகுறை ஆடையுடன் மல்லாக்கப்படுகின்றனர். சாலையில் செல்வோரை வம்பிழுப்பதையும் குடிமகன்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். ஃபுல் போதையில் டூவீலர்களில் பறப்போர் நெடுஞ்சாலை விபத்தில் சிக்கி பலியாகும் அவலமும் தொடர்கிறது. மேலும் யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர்கள், பிளாஸ்டிக் பாட்டில்களை ரோட்டிலே வீசி செல்கின்றனர். இதனால் குடியிருப்பு பகுதிகளில் பிளாஸ்டிக் டம்ளர்கள் மற்றும் பாட்டில்கள் மலை போல் குவிந்து சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்து குடியிருப்போர் நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. இங்கு மதுபான கடைகள் இருப்பதால் பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். மாமூல் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு டாஸ்மாக், கலால் துறை, வருவாய்த்துறை மற்றும் போலீசார் இதனை கண்டுகொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. பள்ளி மற்றும் குடியிருப்பு பகுதியில் செயல்படும் மதுக்கடைகளை நிரந்தரமாக அகற்ற வேண்டும். தாமதித்தால் பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கும் என சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் கூத்தாட்டுக்குளத்தில் ஔஷதேஸ்வரி பகவதி கோயிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு மகா கணபதி ஹோமம் வெகு விமரிசையாக நடந்தது. கூத்தாட்டுக்குளம் ஸ்ரீதரியம் ஆயுர்வேத கண் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மைய வளாகத்தில் ஔஷதேஸ்வரி பகவதி கோயில் உள்ளது. இக்கோயிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு சூரிய காலடி சூரியன் பரமேஸ்வர பட்டத்தரிப்பாடு தலைமையில் மகா கணபதி ஹோமத்துடன் கஜ பூஜை சிறப்பாக நடந்தது. விழாவையொட்டி மாவட்டத்தின் பிற பகுதிகளில் இருந்து அழைத்து வரப்பட்ட யானைகளுக்கு பூஜை செய்யப்பட்டு உணவு, பழங்கள் மற்றும் காய்கனிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் ஸ்ரீதரியம் மருத்துவமனை தலைவர் என் பி நாராயண நம்பூதிரி, தலைமை மருத்துவ அதிகாரி நாராயண நம்பூதிரி, ஆலய நிர்வாகி ஹரி நம்பூதிரி உட்பட பலர் பங்கேற்றனர். கஜ பூஜையில் பங்கேற்றவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டன.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஊராட்சியில் திமுகவைச் சேர்ந்த ஒன்பது கவுன்சிலர்கள், இரண்டு பாமகவினர் மற்றும் இரண்டு விசிகவினர் என மொத்தம் பதிமூன்று பேர் உள்ளனர். ஊராட்சி தலைவராக திமுகவைச் சேர்ந்த வாசுகி கருணாநிதி உள்ளார். இவர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் இன்று புகார் மனு அளித்தார். அதில் ஊராட்சி மேம்பாட்டு பணிகளை செய்ய விடாமல் திமுகவைச் சேர்ந்த துணைத் தலைவரின் கணவர் மற்றும் கவுன்சிலர்கள் தடுக்கின்றனர். தான் பெண் என்பதால் ஆண் கவுன்சிலர்களின் ஆதிக்கம் அதிகம் உள்ளது. பெண் கவுன்சிலர்களின் கணவர்கள் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்றனர். திட்ட பணிகளுக்கு கமிஷன் கேட்கின்றனர். கமிஷன் தராவிட்டால் திட்ட பணிகளுக்கான கோப்புகளில் கையெழுத்து பெற்றுத்தர முடியாது என்று மிரட்டுகின்றனர். இவர்களால் செயல்பட முடியாமல் வளர்ச்சி மேம்பாட்டு பணிகள் பாதிக்கிறது. இதை தடுத்து ஊராட்சி மேம்பாட்டு பணிகளை முறையாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அதிகாரி தலைமையிலான குழு விசாரணை நடத்தி வருகிறது. திமுக ஊராட்சி தலைவரின் புகாரால் அரசம்பட்டு ஊராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வாணியம்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ மாணவர்கள் சிலர் வித்தியாசமாக நடந்து கொண்டனர். மாணவர்களின் நடத்தையில் சந்தேகமடைந்த ஆசிரியர்கள் மாணவர்களின் புத்தக பைகளை சோதனை செய்தனர். அதில் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் இருந்தன. இது தொடர்பாக ஏழு மாணவர்கள் ஒரு வாரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மாணவர்களுக்கு போதைப்பொருள் சப்ளை செய்த ஆசாமி யார் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. மாணவர்கள் சிலரின் போதை பழக்கம் பெற்றோர்களை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள சௌராஷ்டிர பிராமண தர்ம பரிபாலன சபைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோயில் உள்ளது. இங்கு ஸ்ரீ குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதியையொட்டி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி முன்பாக திருப்பாவாடை எனும் அன்னக்கூட உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஆண்டுதோறும் ஆடி முதல் நாளில் நடைபெறும் என்பதால் பக்தர்கள் குடும்பம் சகிதமாக கலந்து கொண்டனர். விழாவையொட்டி சன்னதி முன்பு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். புளியோதரை, இனிப்பு வகைகள், பழங்கள், பயிறு, மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இருபத்தி ஏழு வகையான பிரசாதங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட சீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன.
இன்று சௌராஷ்டிரா பிராமண தர்ம பரிபாலன சபைக்கு பாத்தியமான மதுரை காமராஜ சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் ஆடி ஒன்னாம் தேதி தட்சிணாயன புண்ணியகால விசேஷத்தை முன்னிட்டு திருப்பாவடை என்று சொல்லக்கூடிய அன்னக்கூட உற்சவம் வெகு விமரிசையாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த அன்னக்கூட உற்சவத்திலே நம்முடைய பெருமாளுக்கு அலமேல் மங்கை தாயார் பத்மாவதி பூதேவி சமேதராய் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு அநேக பிரசாதங்கள் நைவேத்தியம் நிவேதனம் செய்வ செய்யப்பட்டது. அந்த பிரசாதங்களிலேயே அன்னக்கூட உற்சவம் என்பது மலை மலையாக பகவானுக்கு பிரசாதங்கள் சமர்ப்பிப்பது.
கண்ணபெருமான் கோவர்த்தன மலைக்கு எப்படி மலைமலையாக சமர்ப்பித்தாரோ அதே போல் வருடத்தில் ஒரு முறை ஆடி ஒன்னாம் தேதி இந்த பிரசாதங்கள் கூடை கூடையாக பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டது. அந்த பிரசாதங்களிலே அன்னமாக புளியோதரையும் பட்சணங்களாக இருபத்தி ஏழு வகை பட்சணங்களும் பல வகைகளும் பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டது. இந்த விசேஷமான தினத்திலே இந்த பட்சணங்கள் நைவேத்தியம் செய்யும் பொருட்டு இந்த அர்ச்சகர்கள், நம்ம ஆலய நிர்வாகஸ்தர்கள் அனைவரும் கைங்கரியபரார்கள், பக்த கோடிகள் அனைவருடைய முயற்சியின் பேரில் இந்த விசேஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
அன்னக்கூட உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். மதுரை பூச்சடையில் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியில் பயணிகள் நிழற்குடை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் நடந்தது.
நாடாளுமன்ற தேர்தலில் எங்கே போனாலும் மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுன்னாங்க. நாங்களும் என்ன பண்ணுறது, என்னப்பா பண்ணுறது ச ஜெகன்? நாங்கள் அதிமுக கோட்டை நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. அது நாங்கள் என்ன நினச்சோம், என்ன நினச்சோன்னா நமக்கு ஓட்டு போடுறார். நாங்கள் எங்கள் வேட்பாளரை நாங்கள் வானலாவாக புகழ்ந்தோம். மக்களின் மருத்துவர், ஏழை மருத்துவர், நீ போய் ஊசி போட்டுக்கலாம், வலிக்காமல் ஊசி போட்டுக்கலாம், அவர் கூட பேசினார். இப்படி சொல்லி ஓட்டு போடலை. அவங்க என்ன நினச்சாங்க, நாடாளுமன்றத்துக்கு ஒரு பார்வை அப்படின்னு அடிப்படையில் இந்தியா கூட்டணியை சிறுபான்மையினர் ஆதரித்தாங்க. சில சமூகம் வந்து பாரத பிரதமர் ஆதரித்தாங்க. இந்த வகையில் நாங்கள் அடிபட்டு விட்டோம். ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கிற இந்த அநியாய ஆட்சி, அட்டுழிய ஆட்சி, கேலிக்குரிய ஆட்சி, தொடர்ந்து மக்களுக்கு வரி மேல் வரி விதித்து கொண்டிருக்க இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே வருகிற இருபத்தி ஆறில் முதலமைச்சராக நான் எடப்பாடியார் உறுதியாக மக்களை ஏகோபித்த ஆதரவோடு வெற்றி பெறுவார்.
இல்ல, ஒன்றிணைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்றாங்க, மறைமுகமா நடந்துட்டு இருக்கு. அதிமுக ஒன்றிணைக்கான வேலை மறைமுகமா நடந்துட்டு.
இது நீங்கள் கேட்கிற கேள்விக்கு நான் வெயிட் அண்ட் சி. எங்கள் பொதுச் செயலாளர் போல ஒரு சாணக்கியத்தனமானவர். ஒரு மாபெரும் இயக்கத்தை அவருக்கு வந்து இந்த ஆட்சி அவர் ஆட்சியில் பொறுப்பேற்கும்போது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எடப்பாடியார் பொது பொறுப்பேற்கும்போது இவர்னால் ஆட்சி செய்ய முடியாதுன்னு தான் சொன்னாங்க. இப்படி எப்படி நிர்வாகத்தை செய்ய முடியும்? அம்மா செஞ்ச மாதிரி ஆட்சி செய்ய முடியுமா? அம்மா செய்த மாதிரி கண்ட்ரோலாக கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. ஆனால் இது ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட நிலைக்காதுன்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர். அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவராக இருக்கு. அவர் கூட சொன்னார், ஆறு இடம்லாம் சொன்னார். ஜோசியம் சொன்னார் இல்லைண்ணா? சொன்னாரா சொல்லியா? இத்தனை ஆண்டில் இப்போ ஆட்சி கலைஞர்னார். நாலரை ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். அதே நீ அதெல்லாம் எடுக்கக்கூடாது, யானைக்கும் அடி சரக்கும். இது இந்த தேர்தல் வந்து அளவுகோல் அல்ல, இது நாடாளுமன்ற தேர்தல். எங்கள் புரட்சி தலைவரும் தோற்றிருக்கிறாரு, எங்கள் அம்மாவும் தோற்றிருக்காங்க, சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதனால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு. இடைத்தேர்தலில் எத்தனையோ தேர்தலில் திமுக டெபாசிட்டெல்லாம் இழந்திருக்கு. அதனால் அதையெல்லாம் வைத்து நீ யாரிடம் சொல்லக்கூடாது.
புதுச்சேரியில் காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பள்ளி கல்வியை தொடர முடியாமல் மாணவர்கள் பாதியில் நிற்பது அதிகரித்து வருவதாக குற்றம் சுமத்தினார்.
இப்படிப்பட்ட பள்ளிகளிலே படிக்க முடியாத மாணவர்கள் வெளியிலே வருகின்ற நேரத்திலே அவர்களை ஆயுதங்களாக வியாபாரிகளாக மாற்றி அங்கு இருக்கக்கூடிய போதைப் பொருள் வியாபாரிகள் அவர்களை பயன்படுத்துகின்றார்கள். பயன்படுத்துவதற்கு உண்டான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த அவர்கள் சிறுவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே, அது பதினெட்டு வயதுக்கு குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே, அவர்களுக்கு தண்டனை குறைவு என்ற காரணத்திற்காக அவர்களை அந்த நேரத்தில் பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே அவர்களை அந்த சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளிகளை சேர்ப்பார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக, அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு இருக்கின்றது என்ற காரணத்திற்காக அந்த வியாபாரிகள், அந்த போதைப்பொருள் வியாபாரிகள் குறிப்பாக இவர்களை முழுமையாக பயன்படுத்துகின்றார்கள். அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும். இரண்டாவது, குழந்தைகள் விளையாடுவதற்கு உண்டான அமைப்புகளை உடனடியாக தயார் செய்து தர வேண்டும். இடைநிறுத்தல் இருக்கின்ற காரணத்தினாலே தான் இப்படிப்பட்ட நிலைப்பாடு வரும். நீங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ட்ராப் அவுட் எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தாவே தெரிஞ்சு கிளியராக வந்துடும்.
தஞ்சாவூர் அருகே காசவளநாடு புதூர் கிராமத்தில் மொஹரம் பண்டிகை விமரிசையாக நடந்தது. இங்கு ஐந்து தலைமுறையாக மொஹரம் பண்டிகையை முஸ்லிம்களுடன் சேர்ந்து இந்துக்கள் கொண்டாடி வருகின்றனர். விழாவையொட்டி பத்து நாட்களுக்கு முன்பாக இந்துக்கள் விரதமிருந்து பூஜைகள் செய்தனர். முஸ்லிம்கள் பாத்தியா ஓதினர். இரவில் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக இரு தரப்பினரும் ஊர்வலமாக சென்று தீக்குண்டம் இறங்கினர்.
கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம்.
புதுச்சேரி கிருமாம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மீனவர் சதா. இவர் உட்பட இருபத்தைந்து பேர் மீன்பிடிக்க விசைப்படகில் கடலுக்கு சென்றனர். கடந்த பதினான்காம் தேதி கடலில் நங்கூரமிட்டு படகை நிறுத்தினர். அப்போது திடீரென படகு தீப்பிடித்து எரிந்தது. மற்றொரு படகில் மீனவர்கள் ஏறி உயிர் தப்பினர். படகு தீப்பிடித்தது குறித்து கிருமாம்பாக்கம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். விக்கிரவாண்டியில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் நடந்தது. அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
காவேரி தண்ணீர் பிரச்சனை இது சரியான முறையிலே தமிழக அரசு கையாளவில்லை. பிரச்சனை வர நேரத்தில் அப்பதான் ஒரு கூட்டம் நடத்துவாங்க. நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினாங்க. உச்ச நீதிமன்றம் செல்வோம் சொன்னாங்க. ஆனாலும் இயற்கை நமக்கு அங்கே கர்நாடகாவிலே மழை கொடுத்ததால் இன்று நாம் கேட்ட தண்ணீரை விட மூன்று மடங்கு அதிக தண்ணீர் காவிரியில் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கர்நாடகாவுக்கு ஒரு வழி கிடையாது. தென்மேற்கு பருவம் உச்சத்தில் இருக்கிறது கர்நாடகாவில். கர்நாடகா அணைகள் வந்து நிரம்பி கொண்டிருக்கின்றன. கபினி அணையில மட்டும் இன்னைக்கு நாற்பது ஆயிரம் கன அடி தண்ணீர் வினாடிக்கு வெளியிடுகிறார்கள். இதை நம்ம அடுத்த ஆறு மாசம் இது பேச பேச போறது கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி வந்த பிரச்சனை ஒண்ணு அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம், உச்ச நீதிமன்றம் போடுறோம். அதாவது இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்ன? வட மாநிலத்துல பக்ரா பிஎஸ் மேனேஜ்மெண்ட் போர்டுன்னு இருக்கு, பிபிஎம்பின்னு சொல்லுவாங்க. இது ஹரியானா, பஞ்சாப், இமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி மற்றும் யூனியன் டெரிட்டரி சண்டிகர், இவ்வளோ மாநிலத்தை சார்ந்த ஒரு மேனேஜ்மெண்ட் போர்டு. இந்த போர்டுனோட வேலை என்ன? அந்த பக்ரா பீஸ், அந்த சட்லேஜ் ஆறு, அதுல உள்ள அணைகளை பாதுகாப்பது மட்டுமில்ல, அதை இயங்குவது, அதை இயக்குவது. எப்படின்னா, அந்த ஆற்றில் உள்ள இருக்கிற அனைத்து அணைகளும் இந்த மேனேஜ்மெண்ட் போர்டு தான் அது நடத்தும். எப்போ யாருக்கு எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு தண்ணி விடலாம், எந்த நேரத்துல விடலாம், எவ்வளோ கரண்ட் எந்தெந்த மாநிலத்துக்கு கொடுக்கலாம், இது அந்த மேனேஜ்மெண்ட் போர்டு உடைய வேலை. அதே போன்று காவிரியில ஒரு மேனேஜ்மெண்ட் போர்டு ஒன்று அமைக்கணும். அந்த காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டுல தமிழ்நாட்டில் உள்ள அணைகள், கர்நாடகாவில் உள்ள அணைகள், கேரளாவில் உள்ள அணைகள் அத்தனையும் அந்த மேனேஜ்மெண்ட் போர்டு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். கொண்டு வந்து அவங்க சுயமாக அவங்க நிர்வாகம் செய்ய வேண்டும். இந்த இந்த இவ்வளவு தண்ணி வருதா, இந்த டேம்ல தண்ணி இருக்கா, கொஞ்சம் தண்ணி இங்க விடலாம். இப்படிதான் இதுதான் நிரந்தர தீர்வு. இல்லைன்னா நடுவர் மன்றம் நமக்கு கொடுத்தது நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி கொடுக்கணும். அதுல ஒரு டைம் டேபிள் போட்டு ஒவ்வொரு மாதமும் இவ்வளவு டிஎம்சி, முப்பது டிஎம்சி, பதினெட்டு டிஎம்சி, பன்னெண்டு டிஎம்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் கொடுத்துருக்குறாங்க. அந்த டைம் டேபிள் படி கர்நாடகா அரசு கொடுக்கறது கிடையாது. இப்போ அங்க மிச்ச நீர் தான் கொடுக்குறாங்க, உபரி நீர் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி கர்நாடகா நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துல எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு ஒரு பொய்ய சொல்லியிருக்கிறாங்க கர்நாடக அரசு. அப்போ அவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி அவங்களுக்கு இருந்தது. காவிரி ஆணையம் வந்து ஒரு ஆணையை பிறப்பித்தாங்க. அதுல தமிழ்நாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி தண்ணி வெளியிடணும்னு. ஒரு டிஎம்சினா பன்னெண்டாயிரம் கனஅடி வினாடிக்கு. அது கூட எங்களால முடியாது, எட்டாயிரம் தான் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கனஅடி தண்ணி வெளியே விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வேற வழி இல்லை அவங்களுக்கு. ஆமா, நம்மளும் அப்படி அதை பத்தி பேச போறது கிடையாது. இனி தமிழக அரசும் அதை பத்தி மறந்து நடந்துட்டு போக போகுது. இவ்வளவு உச்ச நீதிமன்றம் போக போறது கிடையாது. ஏன்னா தண்ணி வருது இப்போ, இந்த தண்ணி பிரச்சனை இப்ப இப்போதைக்கு தீர்ந்திருக்கிறது. இதுதான் திமுக அரசு செய்கின்ற நாடகம். தொடர்ந்து நாடகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நீலகிரியில் மூன்று நாட்களாக கனமழை பெய்வதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக முடங்கியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவலாஞ்சியில் அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. பந்தலூரில் பெய்த கனமழையால் பொன்னானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கடும் மண் சரிவால் பலர் வீடுகளை இழந்துள்ளனர். பல சாலைகளிலும் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு உள்ளது. பொக்லைன் இயந்திரம் மூலம் மண் அகற்றப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களை வருவாய்த்துறையினர் மீட்டு தற்காலிக முகாமில் மீட்பு படையினர் தங்க வைத்து வருகின்றனர்.
கூடலூர், முதுமலை, நடுவட்டம் பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக பருவமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கலிங்கரை மற்றும் குச்சிமுச்சி ஆற்றில் ஏற்பட்ட மழை வெள்ளம் குடியிருப்பு விவசாய தோட்டங்கள், குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்தது. போஸ்பாரா சாலையில் உள்ள பாலம் ஆற்று வெள்ளத்தில் மூழ்கியதால் கலிங்கரை போஸ்பாரா இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. முதுமலை மாயாறு ஆற்றில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் தெப்பக்காடு தரைப்பாலம் மூழ்கியதால் தெப்பக்காடு மசினகுடி இடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. தொரப்பள்ளி ஆற்று வெள்ளம் இருவயல் கிராமத்தை சூழ்ந்தது. அங்கு பதினோரு வீடுகளில் சிக்கியோரை தீயணைப்பு அலுவலர் மார்டின் தலைமையில் வீரர்கள் உதவியுடன் வருவாய்த்துறையினர் மீட்டு தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டனர்.
ഒരു കത്തി വന്നാൽ പിന്നെ ഇങ്ങനെ കത്തികളിങ്ങനെ വരും.
அடிப்பொலி அடிப்பொலி செம்மையா இருக்கு. வேணாம் வேணாம், உங்களை தான் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது வேணாம்.
வால்பாறையில் பெய்யும் கனமழையால் பிஏபி அணை நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. நீர்வரத்தும் அதிகரித்துள்ளது. பல்வேறு இடங்களில் மரங்கள் ரோட்டின் குறுக்கே சாய்ந்தன. மண் சரிவு ஏற்பட்டும் போக்குவரத்து பாதித்தது. நூற்று அறுபது அடி உயரம் கொண்ட சோலையாறு அணையின் நீர்மட்டம் நேற்று காலை நூற்று நாற்பது புள்ளி எட்டு மூன்று அடியாக இருந்தது. இன்று ஒரே நாளில் நீர்மட்டம் பன்னிரண்டு அடி உயர்ந்து நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியை எட்டியது. வால்பாறையில் பெய்து வரும் கனமழையால் கான்கிரீவ் நீர்வீழ்ச்சியில் வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சேரம்பாடியில் வென்ட்வர்த் என்ற தனியார் எஸ்டேட் உள்ளது. இங்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி ஓய்வு பெற்ற இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு எஸ்டேட் நிர்வாகம் வழங்க வேண்டிய பண பலன்களை வழங்கவில்லை. ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் கூட்டமைப்பினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தீர்வு கிடைக்கவில்லை. இதை கண்டித்து எஸ்டேட் நிர்வாகம் வழங்க வேண்டிய பணப்பலன்களை உடனே வழங்க கோரி சேரம்பாடியில் பாதிக்கப்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கொட்டும் மழையில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாளர் மாதவன் தலைமை வகித்தார். நிர்வாகிகள், தொழிலாளர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் பங்கேற்றனர்.
மலையாளத்தோட முதலாளி பஞ்சாப்ல எழுபது கோடி கொடுத்து ஒரு ஐபிஎல் டீமை உருவாக்கி இருக்காரு. கிரிக்கெட் விளையாடுறாரு சின்ன பையன் மாதிரி. இங்க கொடுக்க வேண்டியவருக்கு பணத்தை கொடுக்காம இவர் கிரிக்கெட் டீமை வச்சுக்கிட்டு பஞ்சாப் டீம் இவரோட டீம் எழுபது லட்சம் எழுபது கோடி ரூபாய் முடக்கி ஒரு டீம் உருவாக்கி இருக்காரு. அது இவர் என்னமான்னு பண்ணிட்டு போட்டோம். ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இவர் தர வேண்டும். தர்ற வர போராட்டம் நடத்திக்கிட்டே.